நீங்கள் ஒரு வாட்டி இங்கே வந்து சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் தான் தோணும். ஆமாம், இந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த அளவுக்கு. Hello guys, welcome back to our channel. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வேளச்சேரி, இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா புழுதிவாக்கம் ஒரு சின்ன டிஃபன் சென்டர் தான். கிட்டத்தட்ட 2017ல இருந்தே இவங்க ஒரு தள்ளுவண்டி தான், ஒரு சின்ன தள்ளுவண்டியில வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா கறி குழம்பு, அதுக்கப்புறம் வந்து சாம்பார், சட்னி, அது மாதிரி கருவாட்டு குழம்பு அதெல்லாம் மார்னிங் வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கிட்ட ஆஸ் யூஸ்வல் டிஃபன் என்ன கிடைக்குமோ எல்லாமே இருக்கு. அதே மாதிரி நைட்டுக்கும் உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா டிஃபன் வெரைட்டிஸ் நிறையா கொடுக்குறாங்க. லைக் வந்து பொடி தோசை, முட்டை தோசை, அந்த மாதிரி நிறைய நான்வெஜ் ஐட்டம் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ மார்னிங் இப்போதைக்கு நம்ம வந்திருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்றேன். ஐனா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
உங்க பேருண்ணா?
முருகன்.
ஓகே, இங்க எத்தனை வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க இந்த ஹோட்டல்?
நான் ஒரு 4 வருஷம் சார்.
4 வருஷமா சாப்பிட்றீங்க. ஓகே, இங்க என்ன நல்லா இருக்கும்ண்ணா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்?
முட்டை தோசை நல்லா இருக்கும், கல் தோசை நல்லா இருக்கும், பரோட்டா வேறு லெவலில் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும்.
பரோட்டா வர லெவலில் அது காலையிலே கிடைக்குதா?
காலையில் உண்டு.
காலையிலே உண்டு. ஓகே, வேணா சப்பாத்தி நல்லா இருக்கும்.
சப்பாத்தி நல்லாயிருக்கும், சப்பாத்தி நல்லாயிருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே, நைட்டும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
நைட்டு இந்த பக்கத்தில் தான் எப்படி.
ஓ, பக்கத்துலேயே தான் உங்க வீடா?
ஆமாம், காலை டைம் நான் நைட்டு சாப்பிடுவேன்.
ஓகே ஓகே, நைட்டும் சாப்பிடுவீங்க.
காலைனா எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, கருவாட்டு குழம்பு எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஆ எல்லாமே நல்லா இருக்கும்.
எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
மீன் குழம்பு எல்லாமே நல்லாயிருக்கும். மற்றபடி குறை சொல்கிற மாதிரி இருக்காது.
குறை சொல்ற மாதிரி எதுவும் இருக்கு?
குறை சொல் நீங்கள் ஒரு வாட்டி இங்கே வந்து சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் தான் தோணும். ஆமாம், இந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த அளவுக்கு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கோம்.
இது நம்ம ஷாப் டைமிங் என்னன்னா மார்னிங்
7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும்.
7ல இருந்து 11?
11.
மார்னிங் மட்டும் வச்சிருப்பீங்களா?
இல்லை, இரவு உண்டு.
நைட்டும் உண்டா?
இரவு உண்டு. நைட்டு இரவு 7லேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும்.
11 மணி வரைக்கும் இருக்கு. மார்னிங் என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட்?
காலையில் வந்து இட்லி, மெது வடை, மசாலா வடை, பூரி,
ஆ ஆ ஆ
இது முட்டை தோசை, ஆனியன் தோசை, பொடி தோசை, ஸ்டார் தோசை, மடிப்பு தோசை.
ஓ.
இப்போ நைட்டில் வந்து சிக்கன் கறி தோசை, பரோட்டா, சப்பாத்தி, தோசை, முட்டை தோசை, ஆனியன் தோசை, பொடி தோசை, நைட்டு போட்டி கறி தோசை, சிக்கன் கறி தோசை நைட்டு.
ஆ ஆ இதெல்லாம் நைட்டு தரீங்களா? ஸோ எந்த டிஷ் வந்து ரொம்ப லைக் பண்ணி கேட்பாங்களா?
இரவு
ஸோ இது வேணும் அது வேணும் அப்படின்னு வாங்க.
இல்லை, அதிகம் முட்டை தோசை, பொடி தோசை,
ஆ
பூரி, கல் தோசை, நைட்டு இதெல்லாம் நல்லா ஃபேமஸ். ரெண்டு பூரி வந்து 30 ரூபா, ரெண்டு கல் தோசை 30 ரூபா, பொடி தோசை 40 ரூபா, முட்டை தோசை 50 ரூபா, இட்லி 10 ரூபா, வடை 10 ரூபா.
ஆ ஆ இட்லி வடைனா? வடை வடை 10 ரூபா. ஓகே, கரெக்டாக இந்த இடம் எங்க இருக்குன்னு சொல்லிடுங்க.
புழுதிவாக்கம் 36வது லைன், குறுக்கோட்டு பாதை, குறுக்கோட்டு பாதை, மயான பாதை,
பூஜாக்கு 36. மயான பாதை.
சன்சன் ஸ்கூல் மேண்டால மயானப்பாட்டை ஆவின் பூத்து மலைப்பாட்டு டீ கடை.
ஓகேண்ணா, எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்கண்ணா?
நான் 2017
17லேருந்து இந்த லொக்கேஷனாக தான் இருக்கு.
அதான் ரயில்வே ஸ்டேஷனு கீண்டால.
ரயில்வே ஸ்டேஷன் இந்த
புதுவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் கீண்டால.
ஓகே, இது ஃபேமிலியா பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை, ஆள் போட்டு தான் பண்ணேன்.
ஆள் போட்டு பண்றீங்க.
என்னால் வேலை செய்ய முடியாது, ஆள் போட்டு தான் பண்ணுவேன்.
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வேளச்சேரி, இது கைவேலி போகிற ரோடு. கரெக்டாக ஒரு 2 இட்லி ஒரு வடை வாங்கியிருக்கோம். ஸோ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 இட்லி ஒரு வடை வாங்கியிருக்கோம். ஸோ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு இருக்கும் காலையிலேயே. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பைட் போயிடலாம். எப்பயுமே நம்ம எல்லாமே எடுத்துட்டு வந்தோம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா இருக்கு. கரெக்டாக அந்த கார சட்னியோட எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. அதனால ரொம்ப காரமாக தெரியுது. பெரும்பாலும் இந்த வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்குலாம் வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டில் சேல் பண்ண இந்த இட்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பட்ஜெட்டாக இருக்கும். ரெண்டாவது என்னென்னா, ஸோ அவசர அவசரமாக வீட்டில் சாப்பிடாம கிளம்பிடுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து இங்கே பிரேக்ஃபாஸ்ட் அப்படியே முடிச்சுட்டு பார்க்க பக்கவான ஸ்பாட்டாக இருக்கும். ஸோ வடை நல்லா பெரிய சைஸாக இருக்குது. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரில, கேட்டுக்கலாம். லாஸ்ட்டு ஃபைனலாக நம்ம பில் பண்ணும்போது எவ்வளோன்னு சொல்கிறேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான முறை தான் வாங்கியிருந்தோம். ஒரு 2 இட்லி ஒரு வடை வாங்கியிருந்தோம். சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா 2 வகையான கார சட்னி இருக்குது, ஒரு சாம்பார் கருவாட்டு குழம்பு இருக்குது. இன்னைக்கு வீட்டில் சாமி கும்பிடணும் அப்படின்றனால என்னால் கருவாட்டு குழம்பு தொட முடியல, வெறும் சாம்பார் சட்னியை வச்சு முடிச்சுட்டேன். அதுவே பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லா காரசாரமாக சூப்பராக இருந்தது. ஒரு மஸ்ட் ட்ரை ஸ்பாட்னே சொல்கிறேன், வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு இட்லி ரேட் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய், வடையும் 10 ரூபாய். இட்லி சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது, வடை சைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. தாராளமாக சாப்பிடலாம். இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு, காலேஜ், ஆஃபீஸ் இவங்கெல்லாம் போறீங்கன்னா வந்து இந்த ஸ்பாட்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஸ்பாட்ல நீங்கள் போறீங்கன்னா கூட இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் so Velachery to Medavakkam, Sholinganallur, like Thiruvanmiyur கூட நீங்கள் சொல்லுங்க, நான் வந்து கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணுறேன். Thank you so much.